பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை ராசிபலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு தொழில், பணம் மற்றும் குடும்ப உறவுகளில் சிறந்த முன்னேற்றங்களை காணக்கூடிய நாள். சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் அதனை உங்கள் திறமையுடன் எளிதாக சமாளிக்க முடியும். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் நீங்கள் அதனை நல்ல முறையில் தீர்க்க முடியும். பணத்தில் முன்னேற்றம் காணலாம், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகள் மற்றும் பண பரிமாற்றங்கள் ஆகியவற்றில் எச்சரிக்கையுடன் செயல்படுவது முக்கியம். பணவரவு சீராக இருக்கும், ஆனால் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகள் ஏற்படும். உங்கள் உற்சாகம் மற்றும் திறமை கொண்டு புதிய சவால்களை வெற்றியுடன் சமாளிக்க முடியும். மேலதிகாரர்களின் பாராட்டும் கிடைக்கும். தொழில் முனைவோர் மற்றும் வியாபாரிகளில் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய வணிக வாய்ப்புகள் ஏற்படும். பணியில் நம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் புதிய சவால்கள் ஏற்படலாம், ஆனால் உங்கள் திறமைகள் மற்றும் அறிவை பயன்படுத்தி பாராட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் சிறிய செலவுகள் அதிகரிக்கும். பங்குச்சந்தை மற்றும் வர்த்தக முதலீடுகள் பற்றிய எச்சரிக்கையை பின்பற்றவும். சிறந்த முதலீடுகள் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நிதானமாக பரிசோதனை செய்து முடிவெடுக்கவும். பழைய கடன்களை அடைப்பது அவசியம். சிறந்த சேமிப்புகள் உருவாகும், ஆனால் முதலீடுகளை கவனமாக தேர்வு செய்யவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் மற்றும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். பழைய பிரச்சினைகள் தீரும். உங்கள் உறவுகளின் வலுப்பாடு அதிகரிக்கும். சந்தோஷமான சூழல் நிலவும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் புதிய புரிதல்கள் மற்றும் நம்பிக்கை உருவாகும். காதலர்கள் இடையே அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். திருமணத்தில் புதிய முகாமைத்துவம் மற்றும் நம்பிக்கையுடன் வழிகாட்டிகள். புதிய உரை.